எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நம்ம வேல் பூஜை வந்து எப்படி பண்ணணும், வேல் பூஜை நம்ம வீட்டுல பண்றதுனால என்ன நன்மைகள், அதோட பயன்கள் என்ன அப்படின்றதையும், பிளஸ் அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, என்ன மந்திரம் வந்துட்டு சொல்லணும், எதுக்காக நம்ம வந்து வேல் பூஜை வந்து பண்ணணும் அப்படின்றத பத்தியும் நான் இந்த வீடியோல உங்களுக்காக கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முருகருடைய வேல் வந்துட்டு கிவ் அவே கிஃப்டா வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தேன். அதை பத்தின ஒரு அப்டேட்டும் இந்த வீடியோல வந்து இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த ஒரு பூஜை பண்றதுக்கு முன்னாடியுமே நம்ம ஃபர்ஸ்ட் பூஜா ரூமை நல்லா சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி வச்சிடணும். நானும் இப்ப அதை தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். தலைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா பூஜா ரூம்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு மாகோலம் எல்லாமே வந்து போடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இந்த வேல் பூஜை வந்து ஏன் வீட்டுல பண்ணணும் அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு சின்ன கதையோட நான் உங்களுக்கு சொல்றேன் வாங்க. அசுரர்கள் வந்து தேவர்களுக்கு நிறைய கஷ்டங்களை வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இப்போ தேவர்கள் எல்லாருமே போய் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிட்டு இருக்காங்க தன்னோட கஷ்டங்களை. அப்போ சிவபெருமான் வந்து தன்னோட சக்தி எல்லாத்தையுமே பார்வதி தேவிட்ட வந்து கொடுத்திருக்காரு. பார்வதி தேவி தன்னோட சக்தி எல்லாத்தையும் திரட்டி பிளஸ் சிவபெருமானோட சக்தியையும் சேர்த்து ஒரு வேலா ரெடி பண்ணி அதை வந்து முருகன் கிட்ட வந்து கொடுத்திருக்கிறாங்க அசுரனை அழிக்கிறதுக்காக. அந்த வேலை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி தான் திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் வந்துட்டு சூரனை சம்ஹாரம் வந்து பண்ணாரு. அதை தான் நம்ம வந்து சூர சம்ஹாரம்னு வந்து சொல்றோம். அதனால முருகப்பெருமானுடைய வேல் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அப்பேற்பட்ட சூரனையே வந்துட்டு வதம் பண்ணக்கூடிய அந்த வேலை நம்ம வீட்டுல வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். இப்போ வேல் பூஜை நம்ம வீட்டுல பண்றதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன அப்படின்றதையும், எந்த நாட்கள்ல நம்ம இந்த வேல் பூஜை பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. வேல் பூஜை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வேல் வந்து எடுத்துக்கோங்க. முருகருடைய விக்கிரகம் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையுமே வந்து எடுத்து சேர்த்து நம்ம வந்து பூஜை வந்து பண்ணலாம். இல்ல அப்படின்னா வேல் மட்டுமே நம்ம வச்சு பூஜை பண்ணாலே வந்து போதும். முருகப்பெருமானுடைய போட்டோ இருந்ததுனாலும் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தமான நீர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ அபிஷேகம் பண்றதுக்கு சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க.
அப்புறம் அபிஷேகம் வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம கிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து அபிஷேகம் வந்து பண்ணலாம். எந்தெந்த பொருள்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணலாம்னு நான் சொல்றேன். பசும் பால், அதாவது காய்ச்சாத பசும் பால் நம்ம வந்து எடுத்து பண்ணலாம். அப்புறம் பஞ்சாமிர்தத்துல அபிஷேகம் பண்றது ரொம்பவே வந்து சிறப்புங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ சிறப்பு. பஞ்சாமிர்தத்தை வச்சு பண்ணலாம். அப்புறம் தேனை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். விபூதி, அப்புறம் வந்து பன்னீர், சந்தனம் எது இருக்கோ நீங்க அதை வச்சு அத்தனை அபிஷேகங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
இதுல உங்ககிட்ட
எந்த பூ வந்து போடணும்னு பாத்தீங்கன்னா செவ்வரளி பூ கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. அது இல்ல அப்படின்னா பன்னீர் ரோஜா இதுவுமே வந்து போடலாம். இல்ல அப்படின்னா உங்ககிட்ட என்ன மலர்கள் இருக்கோ நீங்க அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. எந்த நாள்ல நம்ம இந்த வேல் பூஜை வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த நாட்கள் இந்த சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில பண்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து பண்ணலாம். எந்த நேரத்துல இந்த பூஜை வந்து நம்ம பண்ணணும்னு பாத்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்றது ரொம்ப வந்து சிறப்பு. இல்ல அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல பண்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இந்த வேல் பூஜையோட பயன்கள் என்னன்னு நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. எதுக்கு நம்ம இந்த பூஜை பண்றனால நமக்கு என்ன மாதிரி பயன்கள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சூரனை சம்ஹாரம் பண்ணி வெற்றி கிடைச்சதுல தேவர்கள் எல்லாருக்குமே. சோ அதனாலதான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஜெயந்திநாதர்னு வந்து சொல்றோம். வேலாயுதத்தால தானே வந்து சூரனை வந்து வதம் பண்ணாரு. சோ அந்த வேலை நம்ம வீட்டுல வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து ஜெயம், அதாவது ஜெயம்னா வெற்றி அப்படின்றது. எந்த காரியம் வந்து நம்ம பண்ணாலும் அதுல வந்து வெற்றி கிடைக்கும். நமக்கு வந்து இப்ப திருமண தடை, இப்ப குழந்தை நமக்கு இல்லை, இந்த மாதிரி பல காரியங்கள் வந்து தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா இந்த வேல் பூஜை வந்து நம்ம பண்றப்போ அந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். பிளஸ் நமக்கு ஏதாவது பயம் வந்து இருக்கு அப்படின்னா அந்த பயம் வந்து நீங்கும். நமக்கு ஒரு தைரியம் வந்து பிறக்கும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இப்போ அந்த வேலோட கூர்மையான பகுதி எப்படி வந்து அந்த வேலோட முனை வந்து கூர்மையா இருக்கோ அதே மாதிரி நம்மளோட புத்தியும் வந்து கூர்மையாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க இந்த வேல் பூஜை பண்றதுனால. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படின்றது 100க்கு 100 வந்து உண்மை. இந்த வேலை நம்ம வீட்டுல வச்சு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு பல நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். இப்போ வேல் பூஜை ஃபர்ஸ்ட் வந்து வேலுக்கு அபிஷேகம் வந்து எப்படி பண்ணலான்றத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புதுசா நீங்க வந்து வேல் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த வேலுக்கு நீங்க வந்து சுத்தமான தண்ணி வச்சு அதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் சுத்தமான காய்ச்சாத பசும்பால் விட்டு நீங்க வந்து கழுவி அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து பூஜை அறையில வைக்கணும்.
இப்போ அபிஷேகம் பண்றதை பத்தி சொல்றேன். நான் வந்து 3 அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். என்னென்ன பொருட்கள் பாத்தீங்கன்னா விபூதி, அப்புறம் சந்தனம், அப்புறம் பஞ்சாமிர்தம். இதை வந்து அபிஷேகம் பண்ணி கற்கோணம் வந்து போட்டு ஒரு தட்டுல முருகப்பெருமானுடைய இந்த வேலை வந்து வச்சதுக்கு அப்புறமா முதல்ல தண்ணி வந்து ஊத்தணும். அதுக்கப்புறமா நீங்க வந்து விபூதி அபிஷேகம் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் விபூதி வந்து போட்டுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் சந்தன குங்குமம் வந்து வைக்கணும். அப்புறம் பூ வந்து போடணுங்க. அதுக்கப்புறம் கற்பூர ஆராத்தி வந்து காமிச்சதுக்கு அப்புறமா ஒரு அபிஷேகம் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடும். திரும்பவும் தண்ணீர் ஊத்திட்டு அதே மாதிரி அடுத்து சந்தன அபிஷேகம் பண்றீங்கன்னா சந்தனம் வந்து ஊத்திட்டு அப்புறம் மஞ்சள் சந்தனம் குங்குமம் வந்து வச்சுட்டு பூ எல்லாமே வந்து போட்டுட்டு தீபாராதனை வந்து காமிச்சிட்டு திரும்பியும் தண்ணீர் ஊத்தி கழுவிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது அபிஷேகம் வந்து முடிஞ்சது. இதே மாதிரிதான் நான் வந்து 3 அபிஷேகங்களையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபர்ஸ்ட் தண்ணி, அப்புறம் நீங்க அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருள், அப்புறம் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும், அப்புறம் பூ வந்து மலர்கள் வந்து போடணும், அப்புறம் தீபாராதனை காட்டணும், திரும்பியும் தண்ணியால வந்து கழுவணும். இப்படி பண்ணி முடிக்கிறது தான் ஒரு அபிஷேகம் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். இந்த மாதிரி இப்போ வேலுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை மொத்தமா நீங்க கலெக்ட் பண்ணிட்டு கால் மிதி படாத இடத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க. இல்லைன்னா செடி இருந்ததுன்னா செடிக்கு ஊத்திருங்க. அந்த வேலை நல்லா சுத்தமான ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு எப்பவுமே அந்த வீட்டுல நம்ம வந்து வேல் வைக்கிறோம் அப்படின்னா சின்ன வேலா இருக்கு அப்படின்னா நம்ம அதுல எலுமிச்சம்பழம் குத்த முடியாது. அதனால எப்பவுமே சந்தன குங்குமத்தோட தான் அந்த வேல் வந்து இருக்கணும். அந்த கூர்மையான முனி வந்து எப்பவுமே சும்மா இருக்கக்கூடாதுங்க. அதனால சந்தனம் குங்குமம் வந்து வச்சுதான் எப்பவுமே வீட்டுல இருந்த வேலை வந்து வைக்கணும், மறந்துடாதீங்க. பெரிய வேலா இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு எலுமிச்சம்பழம் வந்து குத்தி தான் வீட்டுல வைக்கணும். அபிஷேகம் பண்ண அந்த வேலை தட்டுல வந்து பச்சரிசி நிரப்பி அந்த பச்சரிசி மேலதான் அந்த வேலை வந்து வைக்கணும். வச்சுட்டு சந்தன குங்குமம் வந்து வச்சுட்டு எப்பவுமே முருகருக்கு பொருத்தக்கூடிய விளக்கையும் நான் வந்து ஏத்தி வச்சிருக்கேன் பக்கத்துல. இப்போ அந்த வேலுக்கு பூக்கள் எல்லாமே வந்து வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரம் சொல்லலாம். இல்ல அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச முருகனுடைய மந்திரங்கள் வேல்மாறல் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். உங்களுக்கு எது தெரியுதோ இது எல்லாத்தையுமே சொல்லி பூவால வந்துட்டு அர்ச்சனை வந்து பண்ணி அலங்கரிங்க அந்த வேலை. நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பா வந்து வைக்கணுங்க. பஞ்சாமிர்தம் வந்து வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அப்புறம் சக்கரை பொங்கல் பண்ண முடிஞ்சதுன்னா அதையுமே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா வெத்தலை பாக்கு பழம் கூட நீங்க வந்து வைக்கலாம். அப்புறம் கற்கண்டு, நான் என்கிட்ட வந்து கற்கண்டு, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், இது மூணையும் தான் நான் வந்து வச்சிருந்தேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில வந்து பண்ணியிருந்தேன். வெற்றிலை தீபமும் வந்து சேர்த்து போடுறதுனால வேல் பூஜை எல்லாம் பண்ணிட்டு வேலை பூவால் அலங்கரிச்சதுக்கு அப்புறமா இப்போ சர்க்கோணத்துல இந்த ஒரு தட்டுல 6 வெற்றிலை வந்து வச்சு அதுக்கும் சந்தன குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு தீபமும் வந்து போடுறேன். வெற்றிலை தீபம். வெற்றிலைகளுக்கும் நல்லா பூவா மலர்களால வந்து அலங்கரிச்சாச்சு. இப்போ அந்த பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கக்கூடிய வேலையும் அந்த வெற்றிலை தீபத்துல நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். நீங்க வந்து வெற்றிலை தீபம் வந்து போடல, வெறும் வேல் பூஜை மட்டும் பண்றீங்க அப்படின்னா அந்த தட்டுல வச்சிருக்கீங்கல்ல வேல், நீங்க அதுலயே வந்து வச்சு சர்க்கோணத்திலேயே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனைகள், அதாவது பத்தி, சூடம், சாம்பிராணி இது எல்லாமே வந்து பொருத்தி காமிச்சுக்கோங்க. காமிச்சிட்டு நெய்வே சாமி எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச முருகருடைய மந்திரங்கள், அதாவது வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், உங்களுக்கு என்ன தெரியுதோ நீங்க அதை வந்துட்டு படிக்கலாம். படிச்சுட்டு மனமுருகி நம்ம முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு அவர் கேட்டதை வந்து நடத்தி கொடுப்பாரு. நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுனால வெற்றிலை எல்லாமே வந்து அலங்கரிச்சிட்டு இருக்கேன், மலர்கள் எல்லாமே வந்து போட்டு. இப்போ இந்த வெற்றிலை தீபம் வந்து எப்படி வந்து போடணும், இதோட பயன்கள்லாம் வந்து என்ன அப்படின்றத, எந்த நேரத்துல போடணும், ஃபுல்லா தெளிவான வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வேணா வந்து கொடுக்குறேன். தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல போட்டுவாங்க. அவ்வளோ ஒரு நல்லது வந்து உங்க வீட்டுல வந்து நடக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப் கண்டிப்பா வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோவோட எண்ட்ல உங்களுக்கு முருகருக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மூல மந்திரம் என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். உங்களுக்கு இந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து படிக்க தெரியாது, எங்களுக்கு ஈஸியா வந்து வாயில நுழையிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா ஓம் சரவண பவ ஓம் அப்படின்ற மந்திரத்தை 108 முறை வந்து நீங்க வந்து சொல்லலாம். விரல் எண்ணிக்கை நான் ஆல்ரெடி வீடியோல வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி விரல் எண்ணிக்கையில 108 முறை நான் வந்து அப்படிதான் நான் வந்து பண்ணி ஓம் சரவண பவ மந்திரம் வந்து சொல்லுவேன். ஏன்னா கந்தசஷ்டி கவசம் வந்து படிங்க. எது உங்களுக்கு முருகருடைய எது தெரிஞ்சாலும் வந்து படிக்கலாம். இந்த ஓம் சரவண பவ வந்து சொல்லலாம். இன்னொரு மந்திரம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பத்தி, சாம்பிராணி இது எல்லாமே வந்து வேலுக்கும் இந்த வெற்றிலை தீபத்துக்கும் எல்லாமே வந்து காமிச்சதுக்கு அப்புறமா வீடு ஃபுல்லா வந்து சாம்பிராணி எல்லாமே வந்து காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சூடம் தான் இப்ப வந்து காமிச்சிட்டு இருக்கேன். பச்சை கற்பூரம், தசாங்கம் இந்த மாதிரி நீங்க ஏத்தி வைக்கிறப்போ இன்னுமே நமக்கு வந்து ஒரு கோவில்ல வரக்கூடிய ஸ்மெல் வந்து வீட்டுல வந்து வரும். ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். கண் திருஷ்டி இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கும். குழந்தைங்களையும் கண்டிப்பா இந்த மாதிரி வேல் பூஜை பண்றப்போ அவங்களையும் இந்த மாதிரி பூஜையில வந்து உட்கார வைங்க. அவங்களுக்கும் அந்த புத்தி கூர்மைன்றது வந்து கிடைக்கும். பிளஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஒரு தைரியத்தோட வந்து இருப்பாங்க. 108 போற்றிகள் எல்லாமே வந்து சொல்லி நான் வந்து பூஜையை வந்து மனசார வந்து கும்பிட்டு நிறைவு பண்ணிட்டேன். கடைசியில அரோகரான்னு சொல்லிட்டு முருகருடைய பட்டையும் வந்து போட்டாச்சு. இப்போ அந்த மூல மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இந்த மந்திரத்தை நம்ம வந்து 108 முறை வந்து சொல்லணும். அதாவது நீங்க 108 ரோஜா பூக்கள் கூட எதில் நீங்க வந்து எடுத்து வச்சுட்டு வேலுக்கு மேல அப்படியே நீங்க ஒவ்வொரு டைம் சொல்லி சொல்லி இப்படி நீங்க வந்து அர்ச்சனை வந்து பண்றது ரொம்பவே வந்து நல்லது. இல்ல அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 108 ரோஜா பூக்கள் நீங்க வந்து எடுத்து வச்சுக்கிட்டு 108 முறை ஓம் சரவண பவ ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி ஒரு ஒரு இதெல்லாம் வந்துட்டு அந்த வேல் மேல வந்து நீங்க தூவி விடுங்க.
வருஷப்பிறப்பன்னைக்கு நமக்கு சஷ்டி திதியும் வந்து வருது. ஸோ அன்னைக்கு நமக்கு இந்த வேல் பூஜையும் நம்ம வந்து பண்ணி இந்த வெற்றிலை தீப வழிபாட்டையும் வந்து பண்ணோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு வந்து நிச்சயமா வந்து கிடைக்கும்.
வீட்டுக்கு.
வேல் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு கிவ் அவே கிஃப்டா உங்களுக்கு வேல் வந்துட்டு நான் கிஃப்டா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. But நான் அதுல வந்து சொல்லியிருந்தது என்னன்னா, ரெகுலரா நீங்க நம்மளோட சேனல் போடுற வீடியோஸை நீங்க வந்து பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லணும்ன்றது தான் ரூல்ஸ்ல நான் வந்து சொல்லியிருந்தேன். எல்லாருமே அந்த ஒரு வீடியோக்கு கீழே மட்டும்தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அடுத்து நான் போட்டிருந்த வீடியோஸ்ல வந்து கமெண்டே வந்து பண்ணல. ஸோ கிவ் அவேயோட ரூல்ஸே வந்து அதுதான். அந்த நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்கும் நீங்க ரெகுலரா பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து கமெண்ட் பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். தான் வந்து கமெண்ட் வந்து ரெகுலரா வந்து பண்றீங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ரெகுலரா நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து கண்டிப்பா சொல்லுங்க. நான் வந்து குலுக்கல் முறையில போட்டு ஒரு 2 இல்லைன்னா 3 பேருக்கு வந்து செலக்ட் பண்ணி எடுத்து நான் அவங்களுக்கு வந்து வேலை வந்து அனுப்பி வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 25 வரைக்கும் இந்த கிவ் அவே வந்துட்டு ஓப்பன்ல தான் வந்து இருக்கும். ஸோ எல்லாருமே ரெகுலரா போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்து லைக் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்டை மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
தமிழ் நியூ இயர் அன்னைக்கு.
சஷ்டி திதி வரனால இந்த வெற்றிலை தீப வழிபாடும் இந்த வேல் பூஜையும் நம்ம வந்து வீட்டுல வந்து பண்ணலாம். பிளஸ் வந்துட்டு சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நைட்ல வந்து ரெடி பண்ணி வைப்போம். அதுக்கான அப்டேட்டும் வீடியோவை நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து போஸ்ட் பண்றேன். எல்லாரும் மறக்காம அதையும் வந்து பாருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.